Samugam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு ஆதரவாக செயல்படுவதாக அமெரிக்கா அறிவிப்பு. அமெரிக்காவின் ராஜதந்திர தலையீடு இல்லாவிட்டால் ஈரான் இஸ்ரேல் போரை நிறுத்த முடியாது வெளியான சர்ச்சை. ஈரானின் நவீன அபு மஹதி ஏவுகணை பீதியில் அமெரிக்கா இஸ்ரேல். ஈரானின் அணு ஆயுதங்களை அளிக்கும் வகையில் B-2 குண்டுகளை பயன்படுத்த அமெரிக்கா திட்டம். இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈரானுடன் எதிர்வினை அதிகரிக்கும் நிலையில் கனடாவில் நடைபெற்ற G7 உச்சி மாநாட்டை திடீரென விட்டு வெளியேறி வாஷிங்டன் திரும்பியுள்ளார். அவர் ஈரானிய அதிகாரிகளுடன் விரைவில் சந்திப்பை ஏற்பாடு செய்ய தனது குழு உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. முன்னதாக ட்ரம்ப் G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்று பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டாமருடன் முக்கிய வர்த்தக ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டார். ஆனால் மத்திய கிழக்கு பகுதியில் ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான மோதல்கள் தீவிரமாகியதால் ட்ரம்ப் திடீரென உச்சி மாநாட்டை விட்டு வெளியேறி வெள்ளை மாளிகையில் சூழ்நிலை அறையில் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடன் கூட்டம் நடத்த உத்தரவிட்டார். இதேவேளை பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரோன் ட்ரம்ப் மற்றும் ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் முகமது ஜவாத் ஜரீப்பின் இடையிலான சந்திப்பை ஏற்பாடு செய்ய முயற்சித்தார். ஆனால் ட்ரம்ப் அந்த சந்திப்பிற்கு ஒப்புதல் அளிக்கவில்லை. ட்ரம்பின் இந்த நடவடிக்கைகள் மத்திய கிழக்கு பகுதியில் அமெரிக்காவின் நிலைப்பாட்டை மேலும் தெளிவுபடுத்தும் வகையில் இருக்கின்றன. இந்த நிலையில் இஸ்ரேலும் ஈரானும் இன்று ஐந்தாவது நாளாக ஒன்றையொன்று தாக்கிக் கொண்டன. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அணு ஆயுத மேம்பாட்டை தடுப்பதற்கான ஒப்பந்தத்தை நாடு நிராகரித்ததாக கூறி ஈரானியர்கள் தெஹ்ரானிலிருந்து வெளியேற வேண்டும் என்று வலியுறுத்தினார். இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தியதைத் தொடர்ந்து அமெரிக்கா கடற்படையினரின் உதவியுடன் பதிலடி தாக்குதலை நடத்தியது. அமெரிக்காவின் 2 கடற்படை கப்பல்களிலிருந்து வானிலக்கை தாக்கி அழிக்கும் ஏவுகணைகள் மூலம் பதிலடி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனால் ஈரான் ஏவிய பல ஏவுகணைகள் இஸ்ரேல் எல்லையை அடைவதற்கு முன்பே சுட்டு வீழ்த்தப்பட்டன. இந்த நிலவரம் மூன்றாவது உலகப் போரின் அபாயத்தை அதிகரித்துள்ளது. அமெரிக்கா இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு ஆதரவாக செயல்படுவதாக அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ட்ரம்பின் கடுமையான கருத்துக்கள் மற்றும் நடவடிக்கைகள் பிராந்தியத்தில் மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் மத்திய கிழக்கு ஆய்வாளர் கஷன் மினிம்னி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் ஈரான் தொடர்பான இரு முரண்பாடான அணுகுமுறைகளை சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு பக்கம் ட்ரம்ப் நிர்வாகம் பேச்சுவார்த்தைகளுக்கு திரும்ப வேண்டும் என்றும் தற்போது ஈரானை தாக்கும் நோக்கம் இல்லை என்றும் கூறுகிறது. மற்றொரு பக்கம் ட்ரம்ப் தனிப்பட்ட முறையில் ஊக்குவிப்பதாக தோன்றும் இரண்டாவது கதை என்னவென்றால் அமெரிக்கா இஸ்ரேலுடன் கூட்டு சேர்ந்துள்ளது. ட்ரம்ப் இஸ்ரேல் செய்வதை பாராட்டுகின்றார், மேலும் அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு தயாராகுவதாக தெரிகிறது என மெனிம்னே அல் ஜசீராவிடம் கூறினார். அவரது கருத்துப்படி தீங்கு விளைவிப்பதில் ஈரான் வெற்றி பெற்றுள்ள சமத்துவத்தை அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளும் சூழ்நிலையை யாராலும் கற்பனை செய்து பார்க்க முடியாது. அவரது கருத்துப்படி குறைந்தபட்சம் இஸ்ரேலின் எந்தவொரு திட்டத்தையும் அளிக்கும் திறன் அதற்கு இல்லை. ஆனால் நடந்து கொண்டிருக்கும் போர் அமெரிக்காவின் தலையீடு அல்லது ராஜதந்திர தலையீடு இல்லாவிட்டால் நிறுத்தப்பட முடியாது. இந்த நிலவரம் ட்ரம்பின் இரு அணுகுமுறைகளும் முரண்பாடானவை என்பதை வெளிப்படுத்துகின்றது. ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைகளுக்கு முன்வருவதை முன்னுரிமையாக காட்டுகின்றது, மற்றொரு பக்கம் ராணுவ நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக தோன்றுகிறது. இந்த முரண்பாடான அணுகுமுறைகள் அமெரிக்காவின் ஈரான் தொடர்பான வெளிப்படையான மற்றும் தெளிவான கொள்கையை உருவாக்குவதில் சவால்களை ஏற்படுத்துகின்றன. மேலும் 2024 ஆண்டு ஆகஸ்ட் 9 அன்று ஈரான் தனது கடற்படையின் புதிய உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டு அதிநவீன ஏவுகணையை அறிமுகப்படுத்தியது. இந்த ஏவுகணைக்கு அபு மஹதி என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இது நீண்ட தூரம் செல்லக்கூடிய கப்பல் எதிர்ப்பு மற்றும் தரைவழி தாக்குதல் திறன்களை கொண்டது. மேலும் இந்த ஏவுகணையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் தொலைவிலிருந்து இயக்க முடியும். இது டெடார் தவிர்க்கும் திறனுடன் கூடியதாகவும் பெரிய கடற்படை கப்பல்களுக்கு சேதம் விளைவிக்கக்கூடியதாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணையின் அறிமுகம் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான பதற்றங்களை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலுக்கு எதிராக இந்த ஏவுகணை பயன்படுத்தப்படுவதை தடுக்கும் நோக்கில் ஈரான் தனது ராணுவ சக்தியை வலுப்படுத்தி வருகின்றது. இந்த புதிய ஏவுகணையின் அறிமுகம் ஈரானின் ராணுவ தளபதி ஜெனரல் குஷைன் சலாமியின் பேச்சில் சரணடைய வேண்டும் அல்லது நம்மை நாமே பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற இரு நிலைப்பாடுகளை எடுத்து காட்டுகின்றது. இது ஈரானின் பாதுகாப்பு துறையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. இவ்வாறு ஈரான் தனது உள்நாட்டு தயாரிப்புகள் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை பயன்படுத்தி பிராந்தியத்தில் தனது பாதுகாப்பு திறனை வலுப்படுத்தி வருகின்றது. இது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிரான பதற்றங்களை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நிலைமை இவ்வாறு இருக்க இஸ்ரேல் தெஹ்ரானில் பல முக்கிய இலக்குகளை தாக்கியுள்ளது. இதில் ஈரான் அரசாங்கத்தின் ஊடக நிறுவனமான IRIB கட்டடங்களும் அடங்கும். இந்த தாக்குதலில் ஈரான் நாட்டு ஊடகங்களின் முக்கிய கட்டடங்கள் சேதமடைந்துள்ளன. இஸ்ரேல் ஈரானின் அணு மற்றும் ராணுவ வசதிகளை இலக்காக கொண்டு கடந்த 13ஆம் தேதி முதல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் பரவலான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இந்த தாக்குதல்களில் ஈரானின் முக்கிய அணு செறிவூட்டல் நிலையமான நதன்ஜ், போர்ட்டோ மற்றும் இஸ்பஹாம் ஆகிய இடங்கள் தாக்கப்பட்டன. இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு ஈரான் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தி தமது ரெவல்யூஷனரி குவாட்ஸ் மூலம் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இரு நாடுகளும் தங்களது இலக்குகளை அடைய பல்வேறு தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலவரம் பிராந்தியத்திலும் மேலும் பதற்றங்களை ஏற்படுத்தி உலகளாவிய அமைதிக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா தெஹ்ரானில் தாக்குதல் தொடங்குவதற்கு முன்பாக அங்கு வசிக்கும் அமெரிக்க குடிமக்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தியது. இதனால் அமெரிக்கா ஈரானில் எதிர்பார்க்கப்படும் தாக்குதலை முன்கூட்டியே அறிந்திருந்ததாக தோன்றுகிறது. அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சகம் ஈரானில் உள்ள அமெரிக்க குடிமக்களுக்கு வெளியேறுமாறு அறிவுறுத்தியுள்ளதுடன் அங்குள்ள அமெரிக்க தூதரகமும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் அமெரிக்கா ஈரானில் எதிர்பார்க்கப்படும் தாக்குதலை முன்கூட்டியே அறிந்திருந்தது என்று கூறலாம். இது அமெரிக்காவின் ராணுவ தளபதிகள் மற்றும் உளவுத்துறை அமைப்புகளின் தகவல் பரிமாற்றம் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகும். இவ்வாறு அமெரிக்கா ஈரானில் எதிர்பார்க்கப்படும் தாக்குதலை முன்கூட்டியே அறிந்திருந்தது என்பது உறுதியாக தோன்றுகிறது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இருவரும் ஈரானை எதிர்த்து இணைந்து தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியங்களை பரிசீலித்து வருகின்றனர். இது கடந்த சில மாதங்களாக மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள பதற்றங்களின் பின்னணியில் தெளிவாக காணப்படுகின்றது. அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரான் அமெரிக்காவை தாக்கினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளார். இது அமெரிக்காவின் ஈரானுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகளுக்கு ஆதரவு அளிப்பதாக கருதப்படுகின்றது. இஸ்ரேல் கடந்த சில மாதங்களில் ஈரானின் அணு மற்றும் ராணுவ வசதிகளை இலக்காக கொண்டு பல தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இதில் ஈரானின் முக்கிய அணு செறிவூட்டல் நிலையமான நதன்ஜ், போர்ட்டோ மற்றும் இஸ்பஹான் ஆகிய இடங்கள் தாக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேல் அணு ஆயுத போர் மூல காரணமாகி விடக்கூடாது என்பதால் வேறு வழிகளை தேடி அதிகாலையில் 100க்கும் மேற்பட்ட ஜெட் போர் விமானங்களை அனுப்பி ஈரான் மீது வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் ஈரானின் ஏவுகணை தயாரிப்பு தளங்கள் தரைமட்டமாக்கப்பட்டன. இரு நாடுகளும் தங்களது இலக்குகளை அடைய பல்வேறு தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றன. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தேவையான உதவிகளை செய்யும் என்று அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்புக்காக அமெரிக்காவின் USP 52 ரக போர் விமானங்கள் மத்திய கிழக்கில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலவரம் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இருவரும் ஈரான் எதிர்த்து இணைந்து தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியங்களை அதிகரிக்கின்றது. இது பிராந்தியத்தில் மேலும் பதற்றங்களை ஏற்படுத்தி உலகளாவிய அமைதிக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. இவ்வாறு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இருவரும் ஈரானை எதிர்த்து இணைந்து தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியங்களை பரிசீலித்து வருகின்றனர். இது மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றங்களை மேலும் அதிகரிக்கக்கூடும். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானுடன் நிலவும் மோதலில் அதன் போர்ட்டோ அணு செறிவூட்டல் நிலையத்தை தாக்குவதற்கான சாத்தியத்தை பரிசீலித்து வருவதாக தி நியூயார்க் டைம்ஸ் செய்தி தெரிவிக்கின்றது. இந்த கட்டுரை பகுப்பாய்வு என்ற வகையில் வெளியிடப்பட்டுள்ளது. அணு ஆயுதங்களை அளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட மேசிவ் ஆர்டினன்ஸ் பெனரேட்டர் எனப்படும் குண்டுகளை பயன்படுத்தி அமெரிக்க B-2 குண்டுவீச்சு விமானங்கள் போர்ட்டோவின் பாதுகாப்பான கட்டடங்களை ஊடுருவி தாக்குதல் நடத்த முடியும். இவ்வாறு அமெரிக்கா மத்திய கிழக்கில் புதிய மோதலில் நேரடி பங்கேற்பாளராக மாறும் அபாயம் உள்ளது. இது ட்ரம்பின் இரு முன்னாள் பிரச்சாரங்களில் ஈரான் எதிர்கொள்ளும் வகையில் அமெரிக்காவின் ராணுவ நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.